தன்னுடைய பொறுப்புகளால் அனைவரையும் சொக்க வைக்கும் பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கு வரந்திருக்கக்கூடிய இந்த 2025வது வருஷம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, செக் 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 லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லணும்னா ஒரு 5 விஷயம் இயங்க போகிறது. ஃபர்ஸ்ட், யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கு PR கிடைக்க போகுது. இது வரைக்கும் யாரெல்லாம் வேலை அப்படின்ற இடத்துல வேலை இல்லாமல் தவித்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகிறது. இது வரைக்கும் எங்க அப்பாவோட சொத்து எனக்கு கிடைக்கல, அப்பாவோட பாக்கியம் கிடைக்கல, அப்பாவோட இருக்க முடியல, அப்பாவோட உடல்நிலையில பிரச்சனை இருக்குன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் சரியாக போகுது. முதல் விஷயம். நாலாவது விஷயம், இது வரைக்கும் எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் அப்படி இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு, எப்பதான் சரியாகும்னு தெரியல. ஏழரை சனினால் நான் வந்து வெளில போர்வல்ல, நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் விரிச்சே படுத்துட்டேன், நான் செய்ய சொல்லி அப்படியே இங்கிருந்து ஊர் வரைக்கும் போட்டேன், இருந்தாலும் சரியாலுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. நான் ஆசைப்பட்டேன், ஒன்னே ஒண்ணுதான் வாழ்க்கையில ஆசைப்பட்டேன், எனக்கு இந்த இடத்துல இது கிடைச்சிட்டா போதும், இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் நான் வாழ்ந்துட்டா போதும், அது மட்டும் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு தவிச்சிட்டு இருந்த உங்களுடைய அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேற போகுது. கிளியர்? ஸோ 5 விஷயங்கள் இந்த தடவை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது. கும்பத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதுல கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் சம்பந்தப்பட்ட இடத்துல கவனமாக இருக்கணும், கழிவு போற இடத்துல கவனமாக இருக்கணும். தலைக்கு மேல ராகு வரப்போகிறார், அதனால டென்ஷன், டிப்ரெஷன், ஆன்சைட்டி, தூக்கம் இல்லாம இருக்கிறது, அடுத்தவங்களை டார்ச்சர் பண்றது, அதுலலாம் கவனமா இருந்துக்கணும். ஓகே, முதல்ல எஸ்பெஷலி வீட்டில் இருக்கவங்களை டார்ச்சர் பண்றதுல கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாம எனக்கு அதுவாயிடுச்சு, எனக்கு இதுவாயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு புலம்புகிற புலப்பத்துல கவனமாக இருக்கணும். இன்னும் என்ன இருக்கு மிச்சம் அப்படின்னா எல்லாத்துலயுமே கவனமா இருந்துக்கணும். பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு நட்சத்திரம் என்னன்னா புரட்டாதி நட்சத்திரம் தான். ஏன்? அது குருவுடைய நட்சத்திரம். இந்த தடவை ராகு அப்படி குரு மேல உருந்து போறாரு, அதனால அந்த இடத்தில் கவனம் கவனம் கவனம். ஸோ பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இயங்கக்கூடிய இயங்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு. எப்படின்னா குருவோட பார்வை நட்சத்திரத்துக்கோ லக்னத்துக்கோ விழுகிறதாக இருந்தாலுமே அங்க என்ன பண்ண போறாருன்னா மே மாசத்துக்கு அப்புறம் வந்து ராகு உட்கார போறாரு. ராகுவோட வீரியத்தை வந்து கண்டிப்பாக குரு கண்ட்ரோல் பண்ணுவாரு, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். எப்ப கண்ட்ரோல் பண்ணுவாருன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா என்ன பண்ண போறாரு, முதல்ல வந்து மிஸ்டர் ராகு அப்படி இறங்கி வந்து ஹாய் how are you, நல்லா இருக்கேன்னு உங்களை தான் கேட்க போறாரு. அப்ப என்ன ஆகும்னா தேவையில்லாம லைட்டா அப்பதான் அப்படியே கொதிக்குது பாரு, நல்லா நாளா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, பொறுமையின் சிகரம், என்னையே நீங்க இப்படிலாம் பேச வச்சிட்டீங்களே அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் மூலமாக நம்ம வந்து நம்மளுடைய விஸ்வரூபத்தை காட்டக்கூடிய நேரத்தை ராகு கிரியேட் பண்ணுவார், நீங்க இல்லை, சரியா? அதனால அந்த இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஸோ பேசுகிற வார்த்தை கொஞ்சம் சுடுசொல்லாக மாறக்கூடிய நேரமாக இருக்கிறது, கவனமாக இருக்கு. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணுன்ற ஆசையெல்லாம் இல்லாமலாம் இல்லை, ரொம்ப ஆசைப்படுறேன் நான்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.